Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எட்டுக்கும் மேற்பட்ட டிஃப்ரெண்ட் போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே ஒரு ஒரு குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் நிறைய பேர் வந்து இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த்து, என்ன post, education qualification, mobile number, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். நிறைய போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஒரு ஒன்பது விதமான போஸ்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கரை பற்றி சொல்கிறேன். இதுக்கு வந்து மேல் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். இதற்கு வந்து நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூவில் பயாலஜியோ இல்லை பாட்னலி பாட்னியோ இல்லை சுவாலஜியோ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. சாரி, எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, அந்த கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு பதினாலாயிரம் ரூபாய் சேலரி வந்து கொடுக்குறாங்க. அடுத்து மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர் எம்எல்ஹெச்பின்னு சொல்லுவாங்க. இதற்கு வந்து டிப்ளமோ இன் ஜிஎன்எம்மோ இல்லை பிஎஸ்சி நர்சிங்கோ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி. இதற்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆதரவு ஊழியர், அதாவது சப்போர்ட் ஸ்டாஃபு, இதுக்கு வந்து மினிமம் எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. இதற்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி வந்து கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா immunisation vaccine cold chain manager அப்படின்ற ஒரு போஸ்ட்டு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் நீங்கள் கிராஜுவேஷன் டிகிரி இன் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன்லையோ இல்லை பப்ளிக் ஹெல்த் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்லையோ இல்லை ஹெல்த் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்லேயோ சோசியல் சயின்ஸ்லேயோ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி இருபத்தி மூணாயிரம் ரூபாய் இதற்கான சேலரி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லேபர் எம்எம்யூ அட்டெண்டர், ஓகேங்களா. அதே மாதிரி தான் மற்ற சில போஸ்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. லேபர் எம்எம்யூ டிரைவர், இந்த அட்டெண்டருக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், எட்டாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி. அதே மாதிரி டிரைவருக்கு வந்து எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அண்டு ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் வந்து வச்சுன்னு இருக்கணும், பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி. அதுக்கு வந்து any degree with one year P G diploma வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டைப் ரைட்டிங்குமே வந்து கேட்டிருக்காங்க டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு. சோஷியல் ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும், சோஷியாலஜிலையோ இல்லை சோஷியல் ஒர்க்லேயோ. டூ இயர் ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுரூபா சேலரி. ஃபிசியோதெரபிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து முடிச்சிருக்கணும், பதிமூணாயிரம் ரூபாய் வந்து சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த எல்லா போஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை மாவட்ட நலவாழ்வு சங்கம் Kanchipuram த்தில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு போய் ரீச் ஆகிற மாதிரி நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. இது ஒரு டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாப் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? நேரில் போயிட்டு வந்து சென்ட் பண்ணலாம், இல்லை ஸ்பீட் போஸ்ட்டு, இல்லை வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவும் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணி இது கூட ஜெராக்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணுவீங்களே, அது கூட செல்ஃப் அட்டஸ்டடை போட்டு வந்து சென்ட் பண்ணோம் அப்படின்றதையும் வந்து கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.